வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த commodity பேக்ல குறிப்பாக crudeoil பற்றிய பிக் பிக்சர், intraday வரைபடம் ரெண்டையுமே நம்ம பார்க்கிறோம். இதுல எந்தெந்த ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, பொசிஷனா எங்க ட்ரேட் பண்ணலாம், நான் உங்களை அந்த சார்ட்டுக்கு அழைச்சிட்டு போக போறேன். இப்போ நம்ம crudeoil உடைய சார்ட்டுக்கு போறோம். இது டெய்லி சார்ட். இந்த டெய்லி சார்ட் ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமான சார்ட் தான் இல்லையா? தொடர்ந்து ஒரு இறக்கம் வரும்போது இங்க ஒரு பாட்டம், அடுத்த பாட்டம், இந்த பாட்டம் கீழே கொஞ்சம் பியர்ஸ் பண்ணி ஏறதுனால இது வந்து ஒரு ஜாக்பாட் பையாக இருக்கும் நம்ம சொன்னோம். தொடர்ந்து 3020 பையராக தான் இருந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த resistance லெவல் 3140 ஐடென்டிஃபை பண்ணோம். 140க்கு மேலே நல்ல ஏற்றம் வரும்னு சொன்னோம். அது நடந்தாச்சு. திரும்ப இறங்கி வந்து அந்த 140 தான் support டா எடுக்குது. அஃப்கோர்ஸ் அந்த 140ஐ உடச்சி கொஞ்சம் 130 வரைக்கும் வந்து 132 வரைக்கும் வந்தது. லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் 3132 வரைக்கும் வந்தது உண்மை. ஆக இந்த 3140 130 ஜோன் தான் support ஜோன். இந்த support ஜோன் கீழே 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் போட்டு பொசிஷன்லாம் இங்க வரும்போதெல்லாம் buy பண்ணலாம் அப்படின்றது ஒரு வியூவா வச்சுக்கலாம். இது வந்து பொசிஷனல் ட்ரேடுக்கு. மேல resistance எல்லையா வந்தாச்சு 3320. அப்ப கீழே 140, மேல 320. இந்த எல்லைகள் தான் பொசிஷன் ட்ரேடர்ஸ்க்கான முக்கியமான எல்லைகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதை தாண்டி நம்ம intraday வியாபாரம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை பார்க்கலாம். இது அவளி சாட்டா மாத்திரம். நான் அவளி சாட்ல மாறினா நேத்திக்கு உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும் இல்லையா? இதை 3180 நான் கூட 3185 மாத்தி போட்டு தாண்டும் போது வாங்கலாம்னு சொன்னேன். நல்ல வாங்குதல், நல்ல பியூட்டிஃபுல் profit எஸ்டர்டே. இது நல்லா நீங்க உபயோகம் பண்ணிருப்பீங்க நான் நம்புறேன். அடுத்ததா இன்னைக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு வாய்ப்பு ஐடென்டிஃபை பண்றதுக்காக புதுசாவே அனலைஸ் பண்ணிக்கலாம். பழைய கோடுகள் அப்படின்றத நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். புதுசான ஒரு அமைப்புக்கு போகலாம். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு காலையில இருந்து ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆகி தொடர்ந்து கீழ் நோக்கி இறங்கிட்டே வருது இல்லையா? ஸோ முதல் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தை வச்சு கூட நம்ம அதை பண்ணலாம்னு சொன்னா இன்னைக்கு ஸ்பாட்லைட் உபயோகம் பண்ணவர் கூட இந்த இடத்துல sell அண்ட் பைக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ரைட். இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தா இதனுடைய நிலைமை என்ன? இப்போ இந்த ஏற்றம் அப்படின்றது முடிஞ்சாச்சு. ஒட்டு மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டவுன் ட்ரெண்ட் மாதிரி தான் காட்டிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த பாட்டம், இந்த பாட்டம், இந்த பாட்டம், இப்போதைக்கு இந்த பாட்டம்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு சின்னதா ஒரு மீடியம் இல்லைன்னா ஒரு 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 ஷார்ட் டேர்ம் அப்படின்னு கூட சொல்லலாம், மைக்ரோ டேர்ம் support லெவல்ஸா கூட இங்க நம்ம பாக்குறோம். இந்த லெவல்ஸ் வந்து முக்கியமான ஒரு லெவலை இப்ப ஆக்ட் பண்ணலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 3180 அப்படின்ற இந்த லெவல் முக்கியமான support ஆக இப்போது இருப்பதாக எடுத்துக்கலாம். நான் இப்ப கேண்டலுக்கு மாத்திர இந்த இடத்துல இந்த 1 hour முடிஞ்சிச்சதுக்கு அப்புறம் தெரிய வரும் இந்த குட்டியான ஒரு ஹேமர் மாதிரியான அமைப்பு இந்த support டை தக்க வைக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதனால நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கிற support லெவல் 3180. நீங்க கீழே வேணா 5 பாயிண்ட் தள்ளி கூட போட்டுக்கலாம். மேல இமீடியட் resistance அப்படின்னு எடுத்தாக்கா இந்த முக்கியமான ஒரு எல்லையை நம்ம பார்க்கறது வந்து 3220. அப்போ 180 220 40 பாயிண்ட்ஸ் மினில 400 ருபீஸ் ரிஸ்க் எடுக்கிற இதை எடுக்கலாம். அதனால இன்னும் வேணா ஒரு 5 புள்ளி தள்ளி போடுறேன், 3175 அப்படின்னு போட்டுக்கிறேன். சரியா? 3175 3220 இந்த ரெண்டு லெவலை இன்னைக்கு ட்ரேடிங்காக நம்ம எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு லெவலை உங்களுக்காக நான் மார்க் பண்ண போறேன்.
80 சொன்னால் 75 மாற்றிக்கலாம்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ support லெவலாக நம்ம 3175 எடுத்துக்கலாம். மேலே resistance எல்லையாக எதை எடுத்துக்கலாம்? 3220. இப்போதைக்கு 25 20 45 புள்ளிகள். அவ மினியில பண்றவங்க 450 ரூபா ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.